ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. சஃபயர் hair transplant என்னன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நம்ம சுகிரால சஃபயர் hair transplant எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கோம் ஃபர்ஸ்ட்டு?
Okay sir. இது வந்து லாஸ்ட் மந்தே வந்து தேர்ட்டி டூ ஃபார்ட்டி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம பண்ணியிருக்கோம்.
Okay
sapphire hair transplant இப்போ நெறைய பேஷண்ட்ஸ் விரும்பி அவங்களே வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால வந்து அண்ட் ரிசல்ட்ஸும் ரொம்ப நல்லா இருக்கிறனால சஃபயர் hair transplant தான் இப்போ பேசிக்கா இப்போ நம்ம கிளினிக்ல போயிட்டுருக்குது sir.
okay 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 ma'am okay ma'am.
ம்.
இப்போ சஃபயர் hair transplant சொல்கிறாங்கல்ல, ஸோ சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னா என்ன?
ம்.
ஸோ அதுக்கே நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது.
ஓகே.
அப்படின்னா என்ன பேசிக்காக சொல்லுங்க மேம், என்னென்ன?
ஓகே. ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்ல வந்து ஃபாலிகுலர் யூனிட் எக்ஸ்ட்ராக்ஷன் படி தான் நம்ம வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். அதாவது பின்னாடி இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவோம்.
ம்
இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ நம்ம சஃபயர் பிளேட் வச்சு பண்ண போறோம். அதுதான் வந்து சஃபயர் hair transplant. இது தனி டெக்னிக்லாம் கிடையாது. நான் இந்த பிளேட் யூஸ் பண்றனால சஃபயர் hair transplant அப்படின்னு நம்ம சொல்றோம்.
Okay okay ma'am.
ம்.
Ma'am normal F U E மெத்தடுக்கும் சஃபயர் ஹேர் என்ன different ma'am?
ம். Okay. Sapphire hair டிரான்ஸ்பிளான்ட்ல வந்து நம்ம யூஸ் பண்ற பிளேட் வந்து ரொம்ப ஃபைனர், பிரிசைஸ் கட் குடுக்குது.
ம்
ரொம்ப மினிமலான ஹோல்ஸ் வந்து கிரியேட் பண்ணுது. சோ that இதுல ஸ்கார் மார்க்ஸ் எதுவுமே இருக்காது.
okay
pain, swelling எதுவும் பெருசா இருக்காது sir. ம்.
okay ma'am okay ma'am. இப்போ சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு எஃப்யூல டிஃபரன்ஸ் சொல்கிறீங்களா?
ம்ஹ்ம்.
ஸோ அதில் முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஓகே. பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, பெயின், ஸ்வெல்லிங் ரொம்பவே கம்மியா இருக்கும். அதோட ஹீலிங் ப்ராசஸ் ரொம்ப ஈஸியா இருக்கும் அவங்களுக்கு. அண்ட் வந்து எந்த விதமான ஸ்கார் மார்க்ஸும் இருக்காது.
ம்
ஸ்காரிங் ரொம்ப மினிமலா இருக்கும் உங்களுக்கு.
Okay okay ma'am okay ma'am.
ம்.
Sapphire hair transplant யாரெல்லாம் பண்ணலாம்?
ஓகே. அ பேசிக்கா எல்லாருமே பண்ணலாம். பட் வந்து ரொம்ப பிரிஃபர் பண்ணி வரவங்க வந்து யங் பேஷண்ட்ஸ் வராங்க. And front hair line correction, ஃப்ரண்ட்ல பால்டா இருக்குது. எம் பேட்டர்ன் பால்ட்னஸ் அந்த மாரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம வந்து சஃபயர் hair transplant ரெஃபர் பண்றோம். அது போக வந்து நான் சொன்ன மாரி யங் பேஷண்ட்ஸ் அண்ட் டென்சிட்டி ரொம்ப ஜாஸ்தியா வேணும்னு நெனைக்கிறவங்க வந்து இந்த சஃபயர் hair transplant பண்ணிக்கலாம்.
Okay okay ma'am.
ம்.
Ma'am இப்போ சஃபயர் hair transplant cost இப்போ நார்மல் நம்ம எஃப்யூ மெத்தடில் பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
ம், ம்.
பட் சஃபயரை பொறுத்த வரைக்கும் பேமெண்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட் வருமா? ஸோ அதில் என்ன டிஃப்ரென்ஸ், அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஓகே. கொஞ்சம் காஸ்ட் வந்து ஜாஸ்தியா தான் இருக்கும். பட் அந்த சஃபயர் பிளேட் யூஸ் பண்றனால, இதுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸோ வொர்த் தான். நீங்க குடுத்து பண்றது வந்து வொர்த் தான். அது வ அதுக்கான ரிசல்ட்ஸ் கண்டிப்பா இருக்கும்.
Okay okay ma'am.
ம்.
Okay okay ma'am.
ம்.
Ma'am actually இப்போ நார்மல் எஃப்யூட சஃபயர் குயிக்கர் ரிசல்ட்ஸ் கொடுத்துருமா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஏதாவது இருக்கா?
No, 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 no. Not அந்த மாதிரிலாம் கிடையாது. பேசிக்கா hair transplant பண்ணாலே six months to twelve uh six months to twelve months ஆகும் ரிசல்ட்ஸ் வரதுக்கு.
ம்
ஸோ வந்து சஃபயர் hair transplant சேம் தான். அதே மாதிரி ரிசல்ட்ஸ் தான் வரப்போகுது உங்களுக்கு.
ஓகே.
ம்.
மேடம் ப்ராசஸ் பண்ணுறாங்களா sapphire hair transplant F U E method பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ ரெண்டுக்கும் பெயினில் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா? ஸோ சஃபயர்ல பெயின்லெஸ் எதுவும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ம். அ ரெண்டுக்குமே லோக்கல் அனஸ்தீசியா குடுத்துருவாங்க சார். ரொம்ப பெயின் இருக்காது. ஸோ பெயின் படி பார்க்கும்போது ரெண்டுமே சேம் தான் sir. So local anaesthesia குடுக்கறனால pain அவ்வளவா இருக்காது.
Okay okay
ம், ம்.
okay okay ma'am. சரி மேம், உங்கள் பொறுத்தவரை மேம் எஃப்யூ மெத்தட் பெஸ்ட்டா சஃபயர் பெஸ்ட்டா, அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் தான்.
ம்
எஃப்யூஇ வந்து அட்வான்ஸ் டெக்னிக் தான். ஸோ அந்த அட்வான்ஸ் டெக்னிக்ல நம்ம சஃபயர் பிளேட் வச்சு யூஸ் பண்றனால, ரிசல்ட்ஸ் வந்து கண்டிப்பா சிக்ஸ் மந்த்ஸ்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். எஃப்யூஇல சஃபயர் பிளேட் வச்சு பண்றனால.
Okay ma'am.
So வந்து நான் வந்து பேசிக்கா ரெக்கமெண்ட் பண்றது எஃப்யூஇ வித் சஃபயர் பிளேடு வச்சு பண்றது தான் sir.
Okay ma'am. Actually சஃபயருங்கிறது தனி மெத்தட் கிடையாது.
ம். எஸ், not தனி மெத்தட் கிடையாது. சஃபயர் பிளேடு வச்சு யூஸ் பண்ற எஃப்யூவி மெத்தட் இது.
Okay okay ma'am.
ம்.
ஸோ எனக்கே இது ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு.
ஓகே.
மேம், நம்ம திருநெல்வேலி சுகிரால சஃபயர் hair transplant நிறைய பேர் கேட்குறாங்களா? ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம்?
ம். Okay sir. இப்போ நெறைய பேருக்கு சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டோட அந்த அவேர்னஸ் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நார்மல் டிரான்ஸ்பிளான்ட்ன்னு தான் வருவாங்க. இப்போ சஃபயர் பத்தி தெரியிறனால எல்லாருமே அத கேட்டே வராங்க. கேட்டு வர பேஷண்ட்ஸ்க்கு நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணி நெறைய பேர் ஆக்சுவலி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பிரான்ச்லயே thirty to forty patients last மந்த்தே பண்ணியிருக்கோம். அண்ட் புக்கிங்ஸ் போயிட்டு தான் இருக்குது.
ஓகே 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 ரொம்ப ரொம்ப thanks ma'am.
ம்.
So Sapphire பற்றி இவ்வளோ சிம்பிளாக டீட்டெயில் சொன்னீங்க.
Okay sir.
பட் எனக்கே அந்த அளவுக்கு தெரியல.
ம். ம்.
ஸோ நீங்கள் சஃபயர் hair transplant பண்ணால் கண்டிப்பாக நம்ம கோயம்புத்தூரில் பண்ணுறோம், சென்னையில் பண்ணுறோம், திருநெல்வேலியும் பண்ணுறோம். I am androgenetic alopecia Norwood twenty one age அவங்களுக்கு பண்ணலாமா மேம் டிரான்ஸ்பிளான்ட்டு?
ம். கண்டிப்பா பண்ணலாம். கண்டிப்பா பண்ணலாம். பட் என்னன்னா, அவங்க வந்து குயிக்கரா வரணும். ரொம்ப டிலே பண்ணீங்கன்னா, டோனர் ஏரியா வந்து வீக் ஆகும். அண்ட் டிரான்ஸ்பிளான்ட்டுமே பண்ண முடியாத இதுக்கு போகும். ஸோ வந்து எ அலோபேஷியான்னு தெரிஞ்சாலே சீக்கிரம் கன்சல்டேஷன் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றது நல்லது.
ஓகே ஓகே ரொம்ப ரொம்ப thanks ma'am.
ம்.
Ma'am, நார்மலாக hair transplant பண்ணுறாங்க இப்போ சஃபயர்னு சொல்கிறாங்க தெரியுமா?
Okay sir. ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அது எந்த மாதிரி நீடில்ஸாக, அது எந்த மாதிரி என்ன டிஃப்ரெண்ட் மேம் அது யூஸ் பண்ணுற டெக்னிக் அது?
Okay. Normal transplant normal needle நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதுதான் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
சஃபயர்ல சஃபயர் பிளேட் யூஸ் பண்ணுவாங்க. so very தின் பிளேடா இருக்கும்.
Okay okay
அதனால நம்ம பிரிக் பண்ணும்போது ஒரு சின்ன இன்சிஷன் தான் கிரியேட் ஆகும். அதனால ஸ்காரிங் ரொம்ப மினிமலா இருக்கும். ஸ்காரிங்கே ஆக்சுவலி நம்மளால பார்க்க முடியாது. டிரான்ஸ்பிளான்ட்டே பண்ணாத மாதிரி இருக்கும். ஸோ that அந்த ஸ்காரிங் இல்லாதனால. ம்.
ஓகே ஓகே ரொம்ப thank you ma'am.
ம்.
So five minutes ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
Okay sir.
ஸோ நீங்கள் திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சென்னையில் எங்கேனாலும் நீங்கள் சஃபயர் hair transplant எடுத்துக்கலாம். ஸோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கீழே தெரிய நம்பருக்கு நான் கொடுப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப thank you ma'am.
Okay sir.